நான் வந்து ரொம்ப பேச தயாராக இல்லை. நான் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. இந்த பத்து பேர் கொண்ட குழுவுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன எனக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்களோ அதை அப்படியே திருப்பி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரியா? நீங்கள் நினச்சிருக்கீங்களா நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளை வந்து இவ வந்து பார் அவன் தான் சரியாக கணிச்சு சொன்னான். இப்படி அவன் சரியாக கணிச்சு சொன்னான். என்னென்னு அந்த ஒருத்தன் இருக்கானே இந்த காஞ்சிபுரத்துக்காரன், சரியா, அவன் பேர் என்ன, செங்கல்பட்டுக்காரன், அவன் தெளிவாக கணிச்சு சொன்னான். நான் என்ன செய்கிறேன்னு அவளுக்கு தெரிஞ்சதுன்னா நான் என்ன செய்கிறேனோ அதை திருப்பி அப்படியே முதுகில் கொடுப்பா அப்படின்னு அவன் தெளிவாக சொன்னானா. உனக்கு சொன்னானா? அதை தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன். சரியா? சட்டம் வந்து ஒன்றும் உங்கள் சட்ட பாக்கெட்டில் இல்லை. நீங்கள் என்ன பண்ணாலும் காசு கொடுத்துட்டு பொம்பளைங்களை அனுப்பி படுக்க வச்சு கூட்டி கொடுத்துட்டா எல்லாமே நடந்துருமா? அப்போ நீதிமன்றம் எதுக்கு இருக்கு? காவல்துறை எதுக்கு இருக்கு? சட்டம் எதுக்கு இருக்கு? பொதுமக்கள் எதுக்கு இருக்காங்க? கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆளை பாரு, நல்லா வந்துட்டான் புரிஞ்சு மாதிரி. நீ வெயிட் பண்ணு, நான் இப்போ ஓப்பன் சேலஞ்ச் சொல்கிறேன், கேட்டுக்க. பத்து நாள் நான் ஓப்பனாக சொல்கிறேன், பத்து நாள் உனக்கு நான் கொடுத்த சேலஞ்ச் டென் டேஸ். இந்த டென் டேஸில் நீ எனக்கு பிரியாணி போடுறியா, இல்லை நான் உனக்கு பிரியாணி
வந்துட்டாங்க, வந்துருச்சிங்க, பெரிய புடுங்கிங்கன்னு நினப்பு. நீ வெயிட் பண்ணு. இதே மக்கள் முன்னாடி தான் நான் இந்த சேலஞ்சை கொடுக்குறேன். சரியா? இதே பொதுமக்கள் முன்னாடி தான் நான் இந்த சேலஞ்ச் கொடுக்குறேன். நாளைக்கு இதே பொதுமக்கள் என்னை திருப்பி கேள்வி கேட்பாங்க, நீங்கள் சொன்னீங்கல்ல பத்து நாள், பத்து நாள்ல என்ன கிழிச்சிங்கன்னு கேட்பாங்க. சரியா? உங்கள் மொத்த கூட்டத்தையும் தூக்கி உள்ளார வைப்பேன். இது என்னோட ஓப்பன் சேலஞ்ச். சரியா? நல்லா வந்து நல்லா வருது வாயில நல்லா. நீங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நம்ம பெரிய புத்திசாலின்னு நினப்போம் உங்களுக்கு. நான் நீங்கெல்லாம் பெரிய புத்திசாலிங்கன்னு தானே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் மூளையே கிடையாது. சரியா? அறிவும் கிடையாது, மூளையும் கிடையாதுன்றதை நான் நிரூபிப்பேன். ஓகே? ஆளை பாரு நல்லா.